Hi friends, Nathiya YouTube channel welcome. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். குட்டி வீடியோ என்னன்னா, குண்டுமல்லி செடி ஒன்று இருக்குது. அது எவ் எவ்வளோ பூ பறிச்சா வருது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு பறிச்சிடலாம். நானும் எங்கள் அக்காவும் பறிக்கிறோம். எவ்வளோ நேரத்துக்கு பறிக்கிறீங்கன்னு பார்க்கலாம், இருங்க. இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அங்கெல்லாம் தேடி தேடி நம்ம பறிக்கணும். எப்படியும் ஒரு ஃபஸ்ட்டு அறுத்துட்டு அப்புறம் எ எவ்வளோ வரும் அப்படின்றது நான் சொல்கிறேன். இந்த பக்கம்லாம் பறிச்சாச்சு பாருங்கள். இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் இருக்குது. பறிச்சுட்டு காட்டுறேன். கடைசியாக எவ்வளோ பூ கிடச்சிருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், காட்டுறேன். தெரியுதா? இதே ஒரு நாலஞ்சு முழங்கிட்ட வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.